அடுத்த நின்ற சமநிலை ஆசனங்களை இப்போ நான் பண்ண போகிறோம். உங்கள் அன்றாட வேலைகளில் ஏற்படுகின்ற ஒரு சமநிலையற்ற இயக்கத்தினால் ஏற்படுகின்ற உடல் உபாதைகளில் இருந்து விடுபட்டவும், உங்களுடைய நரம்பு மண்டலம் முழுவதும், எலும்பு மண்டலம் முழுவதும், தசை மண்டலம் முழுவதும் முழுமையான இயக்கத்தோடு சமநிலையோடு இயங்குவதற்கும் இது அடிப்படையான ஒரு அற்புதமான ஒரு இயக்க நின்ற நிலை சமநிலைப்படுத்தக்கூடிய இயக்க ஆசனங்களில் அற்புதமான ஆசனங்களாக இது இருக்கும். இது நீங்கள் அடிக்கடி செய்து கொண்டாலோ வாரத்துக்கு ஒரு முறை செய்து கொண்டாலே உங்களுடைய அன்றாட வேலையில் உள்ள சமநிலையற்ற அந்த இயக்கத்திலிருந்து விடுபட்டு உடம்பை எப்போதுமே ஆரோக்கியமாக இளமையாக காத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நின்ற நிலை இயக்க ஆசனங்களை இப்போ பண்ண போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட் ஸ்டெப் நல்லா கைக்கு கால் கொஞ்சம் நேரம் வச்சுக்கோங்க. 1, நல்லா கைகளை நல்லா விரித்து நல்லா இந்த பக்கம் நல்லா கிராஸ் செய்து 1, மூச்சு வாங்கி மூச்சு விடுங்க. 2, 3, நல்லா ஸ்ட்ரெச் கொடுத்து அழுத்தம் கொடுத்து போகணும். 4, 5, 6, ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், இடது கால் முன்னாடி வச்சிங்கன்னா இடது கை முன்னாடி வைங்க. நல்லா ஒரு அம்பு விடுற மாதிரி, ஒரு நாணம் விடுற மாதிரி அப்படி இழுத்து ஸ்ட்ரெச் கொடுத்து அப்படி சைடில் பக்கவாட்டில் பாருங்கள். 1, ரிலாக்ஸ். காலை மாற்றிக்கிங்க. வலது கை வலது கால், இடது கையால் நாணம் விடணும். 2, மூச்சு வாங்கி மூச்சு விடணும். 3, 4, 5, 6, ரிலாக்ஸ். அடுத்து காலை விரிச்சுக்குங்க. கையை தோள்பட்டு வச்சுக்கோங்க. இடுப்புக்கு மேலே மட்டும் திருப்பணும். இடுப்புக்கு மேலே திருப்புங்க. இடுப்புக்கு மேலே மட்டும் டர்ன் பண்ணி அப்படியே கால் மடக்காமல் அப்படி குனியணும். 1, மூச்சு விட்டு மூச்சு வாங்கி வலது பக்கம் திரும்பி மூச்சு விட்டு குனியணும். 2, மூச்சு வாங்கி மூச்சு விடுங்க. 3, 4, 5, 6, ரிலாக்ஸ். நெக்ஸ்ட் பாருங்க, நெக்ஸ்ட் பாருங்க. கை கோர்த்துக்குங்க. அப்படி முன்பக்கமாக குனிங்க. கால் மடங்கக்கூடாது. முதுகு தொண்டு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். இடுப்பு மட்டுமே குனியணும். கையில் ஸ்ட்ரெச் கொடுங்க. கொஞ்சம் மேலே பார்த்துக்குங்க. வாங்க, இடது பக்கம் 1, மூச்சு விடுங்க. மூச்சு வாங்க. வலது பக்கம் 2, 3, 4, 5, 6, ரிலாக்ஸ்.
ஒவ்வொரு இயக்கத்திலையும் நரம்பு தசை இயக்கப்படுவதை உணரணும். நெக்ஸ்ட் பாருங்கள், பின்னாடி கை கட்டிக்கிங்க, பின்னாடி கை கட்டிக்கிங்க, இப்படி கட்டிக்கிங்க, கையை கை கட்டிக்க இப்படி முன்பக்கம் 1, மூச்சு மாற்றி விடுங்க. 2, நல்லா முதுகு தொண்டு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், இடுப்பு குனியணும், கை நல்லா ஸ்ட்ரெச் கொடுத்து நீங்கள் மேலே பார்க்க பாருங்கள், கை நல்லா ஃபுல்லாக வரணும். அதே நேரம் நேராக மேலே பார்க்கணும். 3, மூச்சு வாங்கி மூச்சு விடுங்க. 2 3 4 5 6 ரிலாக்ஸ். இப்போ கால் சேர்த்து வைங்க, கால் சேர்த்து வைங்க, கை நீட்டிக்கு முன்னாடி கை பாரு எப்படி பார்த்துக்குங்க. இப்போ குனிஞ்சி கால் சேர்த்து வச்சு 1 மூச்சு விட்டு நின்றுக்கணும். 2 நான் குனிஞ்சி ஸ்ட்ரெயிட் வாங்க, எவ்வளோ குனியுமோ குனிய பாருங்கள், நரம்புல இழுக்க பாருங்கள். 3 4 5 6 7 8 ரிலாக்ஸ். உட்காருங்க, காலை விரிச்சுக்குங்க, பாதங்கள் பக்கவாட்டை திரும்பட்டும், உங்களுடைய பாதங்கள் பக்கவாட்டிலே திரும்பட்டும். கை இப்படி கோர்த்து வச்சுக்கோங்க, காலை இவ்வளோ வச்சுக்கோங்க. உட்காந்தீங்க, உட்காந்து இவ்வளோ உட்கார பாருங்க. 1 2 நல்லா மூச்சு விட்டு மூச்சு வாங்க. 3 4 5 கால் சேர்த்து வச்சுக்கோங்க, கையை நேரம் வச்சுக்கோங்க, சரி வச்சு கை கோர்த்து வச்சுக்கோங்க. இப்போ உட்காந்துருந்தீங்க. 1 மூச்சு வாங்கி மூச்சு விடுங்க.
உங்கள் உடம்புக்குள் முழுமையான கவனத்தை செலுத்துங்கள்.
2
உங்களுடைய இயக்கத்தை உள்ளே ஓடுகின்ற இரத்தோட்டம், காற்றோட்டம், வெப்போட்டம் இவைகள் சீராக பாய்ந்து கொண்டிருப்பதையும் இந்த பயிற்சியினால் ஏற்பட்ட தாக்கத்தை முழுமையாக உணரத் தொடங்குங்கள்.
3 4 5 ரிலாக்ஸ்.
இவற்றின் மூலியமாக உடல் முழுவதும் சுத்தப்படுத்தப்படுகின்றது, பலப்படுத்தப்படுகின்றது, புத்துணர்ச்சி அளிக்கின்றது.
எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு செய்யணும். நீங்கள் 2 3 கூட செஞ்சுக்கலாம், தவறு இல்லை.
ஓய்வு, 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 அமைதி, அமைதி.
இருந்து இருந்து உங்களோட இயல்பு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. எண்ணிக்கையும் 2 3 வச்சுக்கலாம். ஆரம்பத்தில் நல்லா பண்ணால் கூட்டிக்கலாம். அடுத்து பாருங்கள், நெக்ஸ்ட்டு காலை விரிச்சுக்குங்க, காலை விரிச்சுக்குங்க. பாருங்க, 1 ஸ்ட்ரெச் கொடுங்க. 1 2 3 கால் மடக்கணும், நல்லா கால் ஸ்ட்ரைட் பண்ணணும். 4 5 6. நெக்ஸ்ட் பாருங்க, நெக்ஸ்ட் பாருங்கள், கால் மடக்காமல் 1, சைடில் பக்கவாட்டில் 2, கை பாருங்க முட்டி போட்டோம். 3 4 5 6. அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க. 1, கால் மடக்கி ஸ்ட்ரெச் கொடுத்து கை வந்து கீழே போகணும். இடது கை வலது கை அப்படியே காதோடு சேர்ந்து வரணும். உடம்பு இப்படி திரும்பி இருக்கக்கூடாது. நல்லா ஸ்ட்ரெயிட்டாக பக்கவாட்டில் வரணும். 1, இந்த பக்கம் 2 3 4 5, மூச்சு விட்டு மூச்சு வாங்க. 6. குட். அடுத்து பாருங்கள், நெக்ஸ்ட் பாருங்கள். கை விரிச்சுக்குங்க, காலை விரிச்சுக்குங்க, கால் மடங்கக்கூடாது. வலது கை இடது காலை தொடட்டும், இடது கை வலது காலை தொடட்டும். மூச்சு விட்டு மூச்சு வாங்க. 3 4 5 6. ரிலாக்ஸ். அடுத்து பாருங்க, காலை விரிச்சுக்குங்க. அடுத்து பாருங்க, இல்லை கை மேலே போட்டுங்க, பின்னாடி பின்பக்கம் சாய்ங்க. மூச்சு வாங்கிட்டு மூச்சு விட்டுட்டு முன்பக்கம் குனிந்து என்னோட காலுக்குள்ளே கை எவ்வளோ உள்ளே போகும் உள்ளே போவாங்க. காலுக்குள்ளே கை நல்லா உள்ளே போகணும், கால் மடங்கக்கூடாது. 1, மூச்சு வாங்கி மூச்சு விடுங்க. 2 3 4 5. ரிலாக்ஸ். அடுத்து பாருங்கள், நெக்ஸ்ட் பாருங்கள். உங்கள் கைகளை பின்னாடி கட்டிக்குங்க, கட்டிக்குங்க, காலை வச்சுக்குங்க. உணர்ந்து பண்ணுங்க. இப்போது உங்கள் முட்டி இடது காலையும் இடது முட்டியும் வலது முட்டியும் தொடணும். உங்கள் நெற்றி. 1 2, இப்போ வலது முட்டிக்கோங்க. 3 4 5 6. ரிலாக்ஸ். நெக்ஸ்ட் பாருங்கள், கை மேலே நீட்டுங்க, பின்பக்கம் மட்டும் சாய்ங்க. 1 2, பின்பக்கம். 3 4 5 6. ரிலாக்ஸ்.
ரெஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ படுத்துக்குங்க. சவாசம் போயிருங்க. கவனிங்க, முழுமையாக கவனிங்க. ஓய்வு ரிலாக்ஸாக கவனிங்க.
ஒரு முழுமையான ஓய்வில் இருக்கின்றீர்கள். உங்களுக்குள் இரத்தோட்டம், காற்றோட்டம், வெப்போட்டம் சீராக பாய்வதை உணர்கின்றீர்கள். இயல்பான சுகமான ஆழ்ந்த சுவாசம் உங்களுக்குள் வந்து செல்கின்றது. உங்கள் உடல் முழுவதும் சுத்தப்படுத்தப்பட்டு பலப்படுத்தப்பட்டு புத்துணர்ச்சியோடு இயங்குவதை உணர்கின்றீர்கள். இந்த முழுமையான ஓய்விலே உங்களுக்குள் விண்காந்த ஆற்றல், பிராணசக்தி, தெய்வீகம் உங்களுக்குள் உட்கிரகிக்கப்படுகிறது. ஆரோக்கியமான உடல், சீரான பிராணன், நிறைந்த மனது, தெளிந்த புத்தி, ஆத்மாத்மா அனுபவத்திலே ஓய்வாக, தளர்வாக, நிறைவாக இருப்பதை நீங்கள் முழுமையாக உணர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஒரு ஆழமான, அமைதியான, நிதானமான, ஒரு நிம்மதியான, ஒரு ஆழ்ந்த மௌனம், ஓய்வு, தளர்வு, ரிலாக்ஸிங் உங்களால் முழுமையாக உணரப்படுகின்றது. உங்களுக்குள் ஏற்படுகின்ற அனைத்து உணர்வுகளையும் சாட்சி பாவனையில் உங்களால் பார்க்க முடிகின்றது. ஒரு ஆழ்ந்த ஒரு அமைதி நிலையை உணர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். இதுவே எல்லா செயல்களும் நிரந்தரமாக உங்களுக்குள் அது உணரப்படுகின்றது. இயல்பான சுவாசம், ஆழ்ந்த சுவாசம், நிறைவான சுவாசம், முழுமையான ஓய்வு, இவைகள் உங்களுக்குள் உணரப்படுகின்றது. உங்கள் சக்தி முழுவதும் மீண்டும் மீட்டெடுத்து மீண்டும் ஆற்றலாக வெளிப்படத் தொடங்கிவிட்டன. உடம்பே லேசாக, காற்றாக, இதமாக, சுகமாக, ஆனந்தமாக உங்களுக்குள் உணர முடிகின்றது. முழு நிறைவும் திருப்தியும் இங்கே உணர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். மெதுவாக உங்களுக்குள் எழுந்து சிறிது நேரம் அமர்ந்து உங்களுடைய அன்றாட வேலையை தொடங்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.